ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான HAIR OIL தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் நேற்றே இது அலுவேரா ஜெல், கருஞ்சீரகம், வெந்தயத்தையும் ஊற வச்சுட்டேங்க. மற்ற பொருள் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம் வாங்க. கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, அருகம்புல், செம்பருத்திப்பூ, வெங்காயம், வெத்தலை, ரோஜா இதழ், முருங்கைக்கீரை, கொய்யா இலை, மருதாணி, இவை தாங்க வேணும். ஆஃப்ரிக்காவில் நெல்லிக்காய்லாம் கிடைக்காது. உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைச்சா அதையும் சேர்த்துக்கங்க. நான் ஊற வச்சதையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இதோட முக்கியமாக ஒரு லெமனும் சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய சைஸு எலுமிச்சம்பழத்தையும் அதோட கட் பண்ணி சேர்த்து இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. அப்படியே அரைச்சிங்கன்னா அரைப்படாது. அப்புறம் நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. ஆயில் கொஞ்சம் சூடேறினதும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா காய விடுங்க. நல்லா காய்ஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் பிரியும் போது நல்ல வாசமாக இருக்குங்க. இதில் நான் வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுவேன். அதனால நான் வந்து நல்லெண்ணெயிலே காய்ச்சிக்கிட்டேன். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் எண்ணெயில் கூட காய்ச்சிக்கலாம். இதை காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெத்தலை இதெல்லாம் சேர்க்குறதுனால பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இதெல்லாம் இதில் இல்லாமல் இருக்கும். முடியும் நல்லா வளரும். இந்த எண்ணெயை பயன்படுத்தி பாருங்கள். அரைச்சதை தூக்கி போட்டுற வேணாங்க. நீங்கள் இதை தண்ணி ஊற்றி அரைச்சி ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.